Welcome to Radhika's kitchen. இன்றைக்கி pineapple kesari எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் நூறு கிராம் ரவை எடுத்திருக்கேன். நூறு கிராம் ரவைக்கு வந்து நூறு கிராம் நெய், அப்படி இல்லைன்னா வந்து நூறு கிராம் எண்ணெய் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இருபத்தஞ்சி கிராம் வந்து திராட்சை சேர்த்துட்டு இப்படி வறுத்து விடணும். அந்த திராட்சையெல்லாம் நல்லா குண்டு குண்டாக ஆகும். அது வரைக்கும் வறுத்து விட்டுட்டு ஒரு கிளாஸ் ரவைக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கணும். அந்த அளவு கரெக்டாக இருக்கும். ஒரு சிட்டுக்கு மஞ்சத்தூள், இது கலருக்காக சேர்த்துறது, உங்களுக்கு வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ pineapple ஒரு கப்பு சேர்த்திட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம் தண்ணியை. பாருங்கள், நல்லா கொதி வருது. இப்போ வந்து ரவையை சேர்த்திக்கலாம். ரவையை வந்து ஏற்கனவே நான் வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு இப்படி கைவிடாமல் கிளறி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் அந்த கட்டி முட்டி ஆகாமல் வரும். இப்போ வந்து இப்படி கிளறி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சிடணும். ஏன்னா இப்படி கொதி வரப்போ மேலே தெளிக்கும், அதனால தான் அந்த மூடி வைக்கிறது. அதுக்கப்புறமா ரெண்டு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா இப்படி கிளறி விட்டுட்டே இருந்திங்கன்னா நல்லா கெட்டி ஆகுது பாருங்கள். இப்போ சர்க்கரையை சேர்த்திக்கலாம். ஒரு கிளாஸ் ரவைக்கு வந்து முக்கால் கிளாஸ் சர்க்கரை கரெக்டாக இருக்கும் அளவு. உங்களுக்கு சர்க்கரை நீங்கள் கூட சாப்பிட்றவங்களா இருந்தால் ஒரு கிளாஸ்க்கு ஒரு கிளாஸ் சேர்த்துக்கோங்க, அது கரெக்டாக இருக்கும். இப்படி தண்ணி விட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் கெட்டியாயிட்டே வரும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் நெய்யை சேர்த்திட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கிளறிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிங்கன்னா சூப்பரான நம்மளோட pineapple kesari ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.